எங்கும் எங்கும் எதிலும் எதிலும் C M R Tamil F M F M நூற்று ஒன்று தசம் மூன்று மூன்று.
புத்தமது காலை நிகழ்ச்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வேளையில் தமிழக நிலவரம் தொடர்பான கருத்துக்களை அறிந்து கொள்ளும் முகமாக எங்களோடு தமிழகத்தில் இருந்து Tamil Leader இணைய பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் குபேந்திரன் கணேசன் அவர்கள் இணைந்து கொண்டிருக்கின்றார். வணக்கம் குபேந்திரன் கணேசன் அவர்களே.
வணக்கம் உதயன்.
ஆமாம் குபேந்திரன், இப்பொழுது மூன்றாவது வாரத்தில் இந்த மாணவர்களுடைய போராட்டம் தொடர்ந்தும் உத்வேகத்தோடு நகர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சமகால பகுதியில் ஒரு ஊடகவியலாளர் என்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை பற்றியும் இந்த போராட்டம் சமகாலத்தில் இதுவரை ஏற்படுத்தியிருக்கின்ற தாக்கம் பற்றியும் சொல்லிக்கொள்ள முடியுமா?
நிச்சயமா. ஐநா சபையில் இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா தீர்மானம் கொண்டு வருவதை எதிர் ஆதரித்து ஆதரிக்க வேண்டும் என்ற ஒரு சின்ன ஒரு தீப்பொறிதான். ஆனால் வேறு விதமாக மாணவர்கள் அதை கையாண்டு மிகச் சரியான ஒரு போராட்ட களத்தை தேர்ந்தெடுத்தார்கள் சென்னையில் உள்ள லயோலா கல்லூரி மாணவர்கள். அமெரிக்கா இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா கொண்டு வரும் தீர்மானத்தை ஆதரிப்பது என்ப ஆதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாணவர்கள் அந்த போராட்டத்தை தொடங்கவில்லை. ஐநா சபையில் இந்தியாவே இலங்கைக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வர வேண்டும், அடுத்து தமிழீழம் அமைவதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த இரு கோரிக்கைகளையும் முன்வைத்துதான் இந்த கல்லூரி மாணவர்கள் உண்ணாவிரதத்தை தொடங்கினார்கள். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் உள்ள அனைத்து கல்லூரிகளிலும் இந்த போராட்டம் தொடர்ந்து பரவி வந்து வெகுவாக தமிழ்நாட்டு மக்களையும் இந்திய மக்களையும் இந்த அதிர்ச்சி கொள்ள வைத்தது, அரசியல் கட்சிகளை அச்சம் கொள்ள வைத்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாணவர்கள் போராட்டத்தால் தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய கூட்டணி திமுக விலகாத நேரத்தில் விலகாத நேரம் விலக விலக வேண்டிய தருணத்தில் கூட விலகாமல் இருந்தது. ஆனால் இந்த மாணவர்களுடைய எழுச்சியான போராட்டத்தால் இன்று திமுக மத்திய அரசிலிருந்து வெளிவந்திருக்கிறது என்றால் இதனுடைய இந்த முழுக்க முழுக்க இந்த மாண இந்த பெருமை மாணவர்கள் தான் சாரும்.
ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த மாணவர்களுடைய அழுத்தம் காரணமாகத்தான் திமுக மத்திய அரசில் இருந்து விலகியது என்று சொல்லியிருக்கிறீர்கள். இரண்டாயிரத்தி ஒன்பதில் செய்யாததை இப்பொழுது செய்திருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் இந்த வாய்ப்பை கருணாநிதி அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார் என்ற விமர்சனங்களும் இருக்கின்றன. அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இந்த இந்த நிகழ்வை பொறுத்தவரை மத்திய அரசிலிருந்து திமுக வெளிவந்த நிகழ்வை பொறுத்தவரையில் திமுகவுக்கு எந்த சாதகம் இல்லை. குறிப்பாக காங்கிரசுக்கு பூஜ்ஜியம் அளவுதான் சாதகம், திமுகவுக்கு அந்த பூஜ்ஜியம் கூட கிடையாது. ஏனால் இந்த இந்த பிரச்சனையில் முள்ளிவாய்க்கால் உச்சகட்ட நான்காம் கட்ட போர் இலங்கையில் நடந்து கொண்டிருந்த போது ஆட்சி அதிகாரத்தில் இருந்த திமுக செய்ய வேண்டிய எந்த காரியத்தையும் திமுக அரசு செய்யவில்லை.
வெறுமனே வெறுமனே கண்மூடி மௌனியாக இருந்தது. அந்த அந்த காலகட்டத்தில் திமுக அரசாங்கம் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாகவோ இல்ல தமிழர்களின் போராட்டத்தை நசுக்காமல் இருந்திருந்தாலே இலங்கை பிரச்சனை ஓரளவாவது இலங்கை இலங்கை நடந்த போர் ஓரளவு தடுக்கப்பட்டிருக்கும். ஆனால் திமுக அரசு என்று வாழாதிருந்து இன்று இன்று வேறு வழி இல்லாமல் மாணவர்கள் போராட்டம் எல்லை மீறி போகிறது. இதனால் தங்களுக்கு பிற்காலத்தில் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரக்கூடும், பாராளுமன்ற தேர்தல் தோல்வி வரக்கூடும், பல்வேறு யோசனைகளின் பிறகே திமுக வெளியேறி இருக்கிறது. ஆனால் இன்னும் உள்ளார்ந்த திமுகவினர் கூட அந்த திமுக தலைமையின் செயலை விரும்பவில்லை. இது இன்றோ எடுத்திருக்க வேண்டிய நடவடிக்கை தாமதமாக எடுத்திருக்கிறார்கள். இதனால் திமுகவுக்கு எள்ளளவும் சாதகமாக சாதக சூழ்நிலைகள் இல்லை.
இதேவேளையில் இந்த மாணவர் போராட்டத்தை பொறுத்தவரையில் தமிழக அரசை பொறுத்தவரையில் எவ்வளவு தூரம் இந்த மாணவர் போராட்டத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது ஆதரவை அவர்கள் மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ தெரிவித்திருக்கிறார்கள்?
இந்த மாணவர்கள் போராட்டத்தை பொறுத்தவரையில் தமிழக அரசு மறைமுகமாக ஆதரவு வருகிறது என்பதை காண வேண்டும். ஏனென்று சொன்னால், இதே திமுக அரசாங்கம் ஆட்சியில் இருக்கும் போது இரண்டாயிரத்தி எட்டு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய காலகட்டங்களில் இதே போன்ற போராட்டங்கள் வலுவாக நடைபெற தொடங்கின. ஆனால் திமுக அரசு கடுமையாக முயற்சித்து அனைத்து போராட்டங்களையும் தடுத்து நிறுத்தியது. ஒரு இடத்திலும் போராட்டம் நடத்த விடாமல் தடுத்தது. ஆனால் இந்த இன்றைய சூழ்நிலையில் அதிமுக அரசு அந்த செயல்களை செய்யவில்லை. நிர்வாக ரீதியாக சட்டம் ஒழுங்கு கிடக்காது தமிழக அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறை சொல்ல முடியாது. கல்லூரி மாணவர்கள் போராட்டம் அதுவும் தேர்வு தேர்வு வேளையில் நடந்து வருகிற போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினால் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பது கல்லூரி விடுமுறையும் விடுதிகள் விடுமுறையும் அளிக்கப்பட்டது, அது வேறு. ஆனால் எந்த காலகட்டத்திலும் மாணவர்களை கைது செய்தோ இல்லை இந்த இலங்கைக்கு எதிரான போராட்டத்தில் போராட்டத்தின் போது போராட்டக்காரர்களை அச்சுறுத்துவதோ எந்த விதமான அசம்பாவித நடவடிக்கைகளும் தமிழக அரசு மேற்கொள்ளவில்லை. மறைமுகமாக ஆதரவித்து வருகிறது, இன்றளவும் ஆதரவித்து வருகிறது அதிமுக அரசு.
ஆனால் நீங்கள் இப்பொழுது குறிப்பிட்டது போல அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் ஏற்கனவே பல சம்பவங்கள் அவ்வாறு ஆரம்பத்தில் கூட லயோலா கல்லூரி மாணவர்கள் எட்டு பேர் கைது செய்யப்பட்டுதான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி வந்தது. அதன் காரணமாகத்தான் அவர்கள் உண்ணாவிரதத்தை கைவிட்டார்கள். பின்னர் அது மாணவர் போராட்டமாக ஏனைய இடங்களுக்கும் பரவியது. அதே போன்று பல சம்பவங்கள் தடுத்து வைக்கப்படுகின்ற அல்லது கைது செய்யப்படுகின்ற சம்பவங்கள் இடம்பெறுவதாகத்தானே நாங்கள் அறிகிறோம்.
மாணவர்கள் கைது செய்வது என்பது வேறு, கைது செய்வது அவர்களை அப்புறப்படுத்துகிறார்கள். கைது என்பது வேறு, கைது செய்து சிறையில் அடைத்தால் அல்லது போராட்டத்தினுடைய விளைவு வேறு மாதிரியா இருக்கும், அல்லது அது மாணவர்களிடையே ஒரு பீதி பீதியும் அச்சத்தை உருவாக்குவது என்பது வேறு. மாணவர்களை அந்த போராட்ட களத்தில் அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி மருத்துவமனையில் சேர்த்து பிறகு வெளியே விடுகிறார்கள். அது வந்து கைது என்பது கைது என்று கைது என்று சொல்லலாம். ஆனால் கைது என்பது என்றால் விடு சிறையில் அடைக்கப்படுகின்ற செயல்கள் அல்ல.
ம் ம் ம்
திமுக அரசாங்கத்தில் கொடுமையாக நடந்தது.
ம்
கைது என்பது என்பது நீங்கள் தொடர்ந்து சிறையில் அடைப்போம், குண்டர் சட்டம் அடிப்போம், தேசிய பாதுகாப்பு சட்ட பாயும் என்றதெல்லாம் திமுக அரசாங்கத்தில் அறிவிக்கப்பட்டது.
ம்
ஆனால் இங்கு அப்படி இல்லை. மாணவர்கள் போராட்டம் தொடர் உண்ணாவிரதம் இருக்கிற சூழ்நிலையில் மாணவர்கள் உடல் நிலைக்கு தீங்கு வரக்கூடாது என்ற அடிப்படையின் காரணமாக அவர்கள் அந்த இடத்தில் அப்புறப்படுத்தி மருத்துவமனையில் சேர்த்து பின்னர் விடுவிக்கப்படுகிறார்கள்.
ம்
ஓரளவு தமிழக அரசு செய்கின்ற செயலை நாம் ஏற்றுக்கொள்தான் ஆக வேண்டும்.
ம்
ஆனால் இன்று அதை விட ஒரு ஒரு படி மேலே சென்று இந்தியாவில் நடக்கின்ற ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி ஏப்ரல் மூன்றாம் தேதி இந்தியா முழுவதும் தொடங்கி இருக்கிறது.
ம்
இன்று காலை முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார் சட்டமன்றத்தில்.
ம்
தமிழ்நாட்டிற்குள் இலங்கை கிரிக்கெட் வீரர்கள், இலங்கை கிரிக்கெட் ஊழியர்கள், இலங்கை கிரிக்கெட் அம்பையர்கள் யாரும் தமிழ்நாட்டில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அப்படி அவர்கள் விளையாட இங்க வந்தால் நாங்கள் அந்த கிரிக்கெட் ஆட்டத்துக்கு அனுமதி அளிக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக பிரதம மந்திரிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
ம்
இது ஒன்றே போதும், தமிழக அரசினுடைய மறைமுக ஆதரவு இருக்கிறது என்பது ஒன்றே ஒரு ஒரு சான்றே போதும்.
ம் இப்பொழுது நாங்கள் இந்த விடயத்தை எல்லோரும் கேட்டு வருகிறோம். மீண்டும் மீண்டும் பல தரப்போடு மாணவர் போராட்டத்தை நடத்துகின்றவர்களோடும் பேசியிருக்கிறோம், இதனை அவதானிக்கின்றவர்களிடமும் கேட்டிருக்கிறோம். மத்திய அரசை பொறுத்தவரையில் இந்த விடயத்தில் எவ்வளவு தூரம் இதுவரை தன்னுடைய செவி சாய்ப்பை பிரதிபலித்திருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்கள் என்றால் அவர்களுடைய நகர்வுகளை வெளிப்படையாக நாங்கள் இதற்காகத்தான் அவர்கள் இந்த விடயங்களை செய்கிறார்கள் என்று அறுதியிட்டு கூற முடியாவிட்டாலும் கூட உங்களுடைய பார்வையில் எவ்வளவு தூரம் அது பிரதிபலிக்கப்பட்டிருக்கிறது?
குறிப்பாக இந்த இந்த இலங்கை தமிழர் பிரச்சனை மத்திய அரசுக்கு எந்தவித கவலையுமே இல்லை, இதுவரை இல்லை. காரணம், தமிழர்களுடைய தமிழர்கள் தமிழ்நாட்டின் மீது அவர்கள் அக்கறை இருந்தால் இலங்கை அரசு தொடர்ந்து மீனவர்களை தாக்கி வருகின்றது, இன்றளவும் தாக்கி வருகிறது. இதுவரை ஒரு ஒரு முறை கூட மத்திய அரசு தமிழக தமிழக மீனவர்கள் நலன் குறித்தோ இல்ல தமிழ்நாட்டில் நடக்கிற போராட்டங்கள் குறித்தோ அவர்கள் சரி தாக்கவே இல்லை.
ம்
சொந்த நாட்டு குடிமகன்கள் தாக்கப்படுகின்ற விஷயத்திலே, தமிழர்கள் தாக்கப்படுகின்ற விஷயத்திலே மத்திய அரசு சரி சாய்க்காத போது, அந்நிய தேசத்தில் தமிழ்நாட்டின் சொந்தங்களாகி அந்நிய தேசத்தில் தாக்கப்படுகின்ற போது அவர்கள் எப்படி ஏற்று அதை பற்றி அவர்கள் சிந்தனையும் இல்லை.
ம்
குறிப்பாக திமுக வெளியே வந்த பிறகு காங்கிரசுக்கு, தமிழ்நாட்டு காங்கிரசுக்கு மிகப்பெரிய அவமானமாக, மிகப்பெரிய கவலையாக, மிகப்பெரிய அச்சமாக இருப்பது வருகின்ற தேர்தல் மட்டுமே தவிர அவர்கள் தமிழர்கள் பற்றிய சிந்தனையோ இல்ல தமிழர்கள் பற்றிய நலனோ தமிழர்கள் பற்றிய அக்கறையோ மத்திய அரசு எந்த காலத்திலும் சிந்திக்காது, சிந்தித்தது இல்லை, சிந்திக்கப் போவதும் இல்லை.
ம் ம் நேர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது புத்தமுது காலை நிகழ்ச்சிகள். இன்றைய புத்தமுது காலையில் தமிழக நிலவரம் தொடர்பாக தமிழகத்தில் இருந்து இயங்கி வருகின்ற Tamil Leader இணைய பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் குபேந்திரன் கணேசன் அவர்கள் கலந்து கொண்டு தமிழக நிலவரம் தொடர்பான கருத்துக்களை எங்களோடு பரிமாறிக் கொண்டிருக்கின்றார். குபேந்திரன், இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட விடயம், அதாவது தமிழக மன்னிக்கவும் இந்திய மத்திய அரசை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக அக்கறை கொள்ளவில்லை என்பதை தான் பிரதிபலிப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள். இருந்தாலும் மாணவர்களுடைய கோரிக்கையை பொறுத்தவரையில் அவர்களுடைய கோரிக்கை மத்திய அரசை நோக்கியதாகத்தான் ஆரம்பம் முதலே இருந்து வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் இந்திய நாடாளுமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும், அதாவது பொது வாக்கெடுப்பு தொடர்பாகவும் ஏனைய விடயங்கள் தொடர்பாகவும் தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். ஆகவே இந்த மாணவர் போராட்டத்தினுடைய பயன்தான் என்ன என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
இந்த போராட்டத்தினுடைய இந்த போராட்டத்துடைய வெற்றியை மாணவர்கள் இந்த முதல் முதல் களத்தில் எடுத்திருப்பதான். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக ஆட்சி பிடித்ததும் மாணவர் போராட்டம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு பெரிய நிலைப்பாடு எடுத்து மா போராடிய மாணவர் எண்பத்தி மூன்று எண்பத்தி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் தமிழகம் முழுவதும் அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் கூட ஒன்னா ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் இருக்கிற அளவுக்கு மாணவர் போராட்டம் பள்ளி அளவில் நடைபெற்றது.
ம்
இன்றைய காலகட்டத்திலும் இன்று இன்றைய சூழ்நிலையிலும் மாணவர்கள் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறார்கள். இருந்தாலும் இந்த பருவ தேர்வுகள் மற்றும் ஆண்டு தேர்வுகள் நெருங்கிக் கொண்டிருப்பதால் மாணவர்களுடைய எதிர்காலத்தை கருதி கல்லூரிகள் திறக்க அரசு உத்தரவிட்டிருக்கிறது. பட் இருந்தாலும் இன்னும் முடிவெடுக்கப்படவில்லை. ஏப்ரல் முதல் தேதிக்கு பிறகுதான் அது திறக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாணவர்கள் போராட்டம் தேர்வுக்காக சில சில நாட்கள் போராட்டத்தினுடைய வீரியங்கள் குறையலாம். ஆனால் நாளுக்கு நாள் இது குறைவ குறைவதாக எனக்கு தெரியவில்லை. காரணம், தேர்வு என்பது அதிகபட்சமாக மே மாதம் அளவில் முடிந்துவிடும்.
ம்
ஆனால் வருகின்ற நவம்பர் மாதம் இலங்கையில் நடக்கின்ற காமன்வெல்த் மாநாட்டில் பிரதமர் கலந்து கொள்ளக்கூடாது என்று தமிழக முதல்வர் அறிவித்திருக்கிறார்.
ம்
அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து இலங்கைக்கு நெருக்கடி கொடுக்கவும் உலக அரங்கில் இலங்கை இலங்கையினுடைய பொருளாதார தடை விதிக்கவும் இந்த மாணவர் போராட்டம் இன்னும் தொடரும் என்றே எனக்கு தென்படுகிறது.
ஆனால் இந்த மாணவர் போராட்டத்தை பொறுத்தவரையில் அவர்களுடைய அடிப்படை கோரிக்கைகளில் முக்கியமானவை ஒன்றாக இருந்தாலும் கூட வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கின்ற மாணவர்கள் முன்வைக்கின்ற கோரிக்கைகள் என்பன அவர்கள் மத்தியில் ஒரு ஒருமைப்பாடு, இந்த கோரிக்கைகள் மத்தியில் ஒருமைப்பாடு இல்லை என்ற விடயத்தை வெளிப்படுத்துவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த மாணவர் போராட்டத்தை பொறுத்தவரையில் அது எவ்வாறு ஒருங்கிணைக்கப்படுகிறது என்ற விடயத்தை நீங்கள் சொல்ல முடியுமா?
குறிப்பாக இது ஒரு ஒரு விசித்திரமான ஒரு இம்முறை. எப்போதுமே ஒரு தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையை முன்வைத்தாலும் அரசியல் பின்புலமாக அரசியல் கட்சிகள் இருப்பது வாடிக்கை.
ம்
மாணவர் போராட்டத்தில் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் பின்புலமாக இருந்து இயக்குவதுதான் இதுவரை நடந்த வரலாறுகள்.
ம்
ஆனால் முதல் முறையாக இந்த ஈழத் தமிழர்கள் பிரச்சனைக்காக ஒரு மாணவர் கூட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதில் இரண்டு பிரிவுகள் மூன்று பிரிவுகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இருந்தாலும் இந்த மாணவர்கள், இந்த ஒட்டுமொத்த மாணவர்கள் எந்த அரசியல் கட்சியும் சாராமல், அரசியல் கட்சி தலைவர்களையும் நேரடி அழைக்காமல் முழுக்க முழுக்க மாணவர்களாலே இந்த போராட்டங்கள் ஒருங்கிணைக்கப்படுகின்றன.
ம்
இதன் பின்னணியில் சென்னை சட்டக்கல்லூரி மாணவர் மாணவியர்கள் சிலர் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம்
இவை அனைத்தும் அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள். ஆனால் இருந்தாலும் இந்த தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற போராட்டங்களை ஒருங்கிணைக்க ஒரு குறிப்பிட்ட சில மாணவர்கள் தங்களை முன்னெடுத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள்.
ம்
மற்றபடி இதில் எந்த அரசியல் கலப்பும் இல்லை, எந்த அரசியல் கலப்பும் இல்லை, அரசியல் சார்ந்தும் அவர்கள் இயங்கவில்லை.
நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த விடயத்திலே அவர்கள் அரசியல் கட்சிகளை முற்றாக புறம் தள்ளி இருக்கிறார்கள் என்பதை பல தடவைகளில் அவர்களுடைய பேச்சுக்கள் உரைகளின் போது வெளிப்படுத்தி வந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஒரு பின்னணி சக்தி இல்லாமல் எவ்வாறு இவர்களால் தொடர்ந்தும் அதே வேகத்திலே செயற்பட முடியும்? ஒரு முதிர்ச்சி இல்லாத தன்மை மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த இளம் பிராயத்தில் இருக்கக்கூடிய அந்த துடிப்பை மட்டும் வைத்துக் கொண்டு இவ்வாறு ஒரு மிகப்பெரிய கோரிக்கையின் அடிப்படையில் அவர்களால் தொடர்ச்சியாக இயங்க முடியுமா என்ற கேள்விகள் இருக்கின்றன. அது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
மாணவர்கள் தொடர்ச்சியாக இயங்க முடியுமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விதான். ஆனால் இருந்தாலும் இது வந்து உணர்வுபூர்வமான ஒரு விஷயங்கள். தமிழ் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது ஈழத்தமிழர் பிரச்சனையாகட்டும், மற்ற தமிழர்கள் சம்பந்த பிரச்சனையாகட்டும், உணர்வுபூர்வமான பிரச்சனை. இதில் அரசியல் கட்சிகள் கலந்தால்தான் சிக்கலே வருகிறது. ஒவ்வொருவரும் ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார்கள். அதிமுக ஒரு நிலைப்பாடு, திமுக ஒரு நிலைப்பாடு, காங்கிரஸுக்கு ஒரு நிலைப்பாடு, மற்ற மதிமுக ஒரு நிலைப்பாடு.
ம்
ஆனால் மாணவர்கள் எந்தவித எந்தவித நிலைப்பாடும் எடுக்க முடியாதவர்கள். குறிக்கோள் கொள்கை ஒன்றாக இருக்கிறார்கள். உண்மையான ரத்த சுத்தியோடு செயல்படுகிறார்கள். இதன் பின்னணியில் சில இயக்கங்கள், ஆல் இந்தியா கத்தோலிக் அமைப்பு என்ற ஒரு அமைப்பு இருப்பதாக சொல்கிறார்கள்.
ம்
சில சட்டக்கல்லூரி மாணவர்கள் பின்னணியில் சில நாம் தமிழர் வாழ்வுரிமை கட்சி அவர்கள் இருப்பதாக சொல்கிறார்கள். அவையெல்லாம் கடந்து மாணவர்களுடைய மனதளவில் நான் சில போராட்டங்களை நேரடியாக பார்த்திருக்கிறேன், சில போராட்டங்கள் பங்கேற்றிருக்கிறேன். அந்த அடிப்படையில் சொல்கிறேன், மாணவர்கள் உண்மையிலேயே மனதளவில் இந்த இலங்கை பிரச்சனை எந்த அரசியல் கலப்பும் இல்லாமல் போராட விரும்புகிறார்கள். அதன் அடிப்படையிலேயே பரவி எல்லாருக்கும் பரவி இருக்கிறது. அதை கண்கூடாக தெரிகிறது.
ம் சரி, இப்பொழுது நிறைவான விடயத்தை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய அதியுச்ச இலக்காக அந்த ஈழத்தமிழர்களுக்கு தமிழீழத்தை தனி நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இருக்கிறது. அது பொது வாக்கெடுப்பாக இருந்தாலும் சரி அல்லது வேறு கோரிக்கைகள் மூலமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய இறுதி இலக்கு தமிழீழம் என்ற விடயமாகத்தான் இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கிய இவர்களது போராட்டம் என்பது இந்த போராட்டம் காரணமாக அவர்களால் அதனை சாதிக்க முடியும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
உலக அரங்கில் முள்ளிவாய்க்கால் போராட்டமானது இரண்டாயிரத்தி ஒன்பது அந்த நேரத்தில் மாணவர் புரட்சி இந்த அளவுக்கு வெடிக்கவில்லை. காரணம் இங்கிருந்த ஆட்சியாளர்கள்.
ம்
ஆனால் போன கடந்த ஆண்டும் இதே மாதிரி ஐநா சபையில் தீர்மானம், அமெரிக்கா தீர்மானம், இலங்கைக்கு எதிராக அமெரிக்கா தீர்மானம் கொண்டு வர சூழ்நிலையிலும் ஒரு ஒரு எழுச்சி தமிழகத்தில் எழுச்சி கிளம்பியது.
ம்
ஆனால் இந்த முறை சேனல் போர், இங்கிலாந்தில் இருக்கிற சேனல் போர் என்ற ஒரு டிவி நிறுவனம் பாலச்சந்திரன், பிரபாகரனுடைய மகன் பாலச்சந்திரன் படத்தை அவர் உயிருடன் பிடிபட்டிருக்கிற படத்தையும் அவர் இறந்திருக்கிற காட்சி காட்சிகளையும் அவர் வெளிப்படுத்திய நேரமும் இந்த ஐநா சபையில் அமெரிக்கா தீர்மானம் கொண்டு வருகிற சூழலையும் ஒரு ஒரே நேரத்தில் ஒரு எழுச்சி உருவாக்கியது.
ம்
அதுதான் மாணவர்களுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக, இது ஒரு போராட்டத்துக்கு ஆரம்ப புள்ளியாக அமைந்தது.
ம்
இந்த போராட்டம் இந்த கடந்த ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இந்த முறை எழுச்சியாக இருக்கிறது.
ம்
இது மாணவர்கள் தேர்வு மற்றும் அந்த ஆண்டு முடிவு, இந்த மாணவர்கள் பள்ளி முடிகிறது, அதுக்கு தொடர்ந்து விடுமுறை விடப்படுகிறது என்றாலும் பட் இந்த மாணவர்களுடைய போராட்டங்கள் தொடர்ச்சியாக வரும் ஜூன் ஜூலைகளில் தொடர்ச்சியாக இருக்க போகிறது என்பது தெளிவாக தெரிகிறது.
ம்
அதற்கான கட்டமைப்புகளை சரியாக சில மாணவர்கள் அமைத்து வருகிறார்கள்.
ம்
மே பதினேழு என்ற இயக்கம், இன்னும் பல்வேறு இயக்கங்கள் அழகாக அதை கட்டமைத்து வருகிறார்கள். இந்த இந்த போராட்டங்களால் மட்டுமே தமிழ் தமிழ்நாடு இலங்கை தமிழர்களுக்காக தமிழர்கள் மட்டுமே போராடுகிறார்கள் என்ற ஒரு கண்ணோட்டத்தை இதிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும்.
ம்
உலக உலக அரங்கில் எந்த இடத்தில் எந்த இடத்தில் மனித உரிமைகள் மீறப்படுகிறதோ அந்த உலக தமிழ் உலகத்தில் இருக்கிற அனைவருமே போராட வேண்டும்.
ம்
அப்போதுதான் ஒரு நியாயம் கிடைக்கும்.
ம் இப்பொழுது
தெற்கு சூடானுக்கு ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது, எத்தியோப்பியாவுக்கு ஒரு எட்டிய ஒரு நாடுக்கு ஒரு நியாயம் கிடைத்திருக்கிறது, தமிழ் ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் உலக உலக உலகத்தில் இருக்கிற எல்லோருடைய நியாயமாக இருக்க வேண்டும்.
இதிலே முக்கியமாக குறைந்த
அந்த போராட்டங்கள் எல்லாம் உலக
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்ட விடயம் ஒரு யதார்த்தமான விடயமாக இருந்தாலும் கூட இந்திய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் பிராந்திய வல்லரசு இலங்கை விடயத்தில் இந்தியாவை கடந்த எந்தவித தீர்வையும் எட்ட முடியாது என்று பொதுவாக பேசப்படுகின்ற அந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்தியா குறைந்தபட்சம் இவர்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு பொது வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அல்லது போர்க்குற்ற விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டு வரும் என்று நீங்கள் கருதுகின்றீர்களா?
நிச்சயமாக இந்தி இந்தியா இந்த இலங்கை தமிழர்கள் விஷயத்தில் ஒரு நிச்சயமாக ஒரு தீர்மானம் கொண்டு வரப்பட வேண்டும். உலக அரங்கில் பல்வேறு ஒவ்வொரு நாட்டிலும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இலங்கை இந்தியா ஏன் அந்த தீர்மானத்தை கொண்டு வர அச்சப்படுகிறது என்றால், காஷ்மீரில் அதே பிரச்சனை நிலவுகிறது. அங்கிருக்கிற மக்கள் பொது வாக்கெடுப்பு வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதை பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் கொஞ்சம் இருக்கிறது, இந்தியாவின் ஆளுகைக்குள் காஷ்மீர் கொஞ்சம் இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. இதையெல்லாம் தங்களுடைய நாட்டில் இது இதே விஷயங்கள் பாதிப்பு ஏற்பட செய்யும் என்று இந்திய அரசு அச்சப்படுகிறது. இதில் அச்சப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. உலகத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் சுதந்திரமாகவும் நியாயமாக அவர்கள் கிடைக்கப்படுகிற அடிப்படை உரிமைகள், ஒரு குறைந்தபட்ச மனிதர்களால் நடத்தக்கூடிய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்று எல்லா எல்லா நாட்டில் இருக்கிற மக்கள் விரும்ப விட வேண்டும். அது எந்த மாநிலத்தில் வாழ்ந்தாலும் சரி, எந்த பகுதியில் வாழ்ந்தாலும் சரி. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்தியாவும் இதற்கு ஒரு ஜனநாயக நாடு என்று கருதுகிற, உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு கருதுகின்ற இந்தியா இதற்கு முதலில் முன்வர வேண்டும். காஷ்மீரில் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி உலக உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளும் முன்மாதிரியாக வழங்க வேண்டும். பிறகு இலங்கையிலும் ஒரு வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் உலக அரங்கில் இந்தியா ஒரு மிகப்பெரிய வல்லரசாக வர முடியும், மிகப்பெரிய ஜனநாயக நாடாக வர முடியும்.
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்டது போல இந்தியா அவ்வாறு ஒரு தீர்மானத்தை கொண்டு வர வேண்டும் என்பது தமிழர்களுடைய விருப்பமாக இருந்தாலும் ஒரு ஊடகவியலாளர் என்ற வகையில் இந்த மாணவர் போராட்டத்தினுடைய அழுத்தம் அவ்வாறு ஒரு தீர்மானத்தை கொண்டு வருவதற்கு இந்தியாவை இட்டுச் செல்லுமா என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது.
மாணவர்கள் போராட்டம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் நிச்சயம் எதிரொலிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மத்தியில் வருகின்ற அடுத்த ஆட்சியாளர்கள், அது காங்கிரஸ் அரசாகட்டும் பாரதிய ஜனதாவுடைய அரசாகட்டும், நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய கொந்தளிப்பையும் தமிழ்நாட்டின் தேர்தல் முடிவையும் ஒரு கருத்தில் கொண்டு இலங்கை தமிழர்களுக்கு ஒரு நீதி கிடைக்க, இந்த தமிழர்கள் சொந்தங்களாகிய அந்த இலங்கை நீதி கிடைக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு நிச்சயமாக தீர்மானம் கொண்டு வர வேண்டும். கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, பிரகாசமாக இருக்கிறதா என்பது இப்போது கணிக்க முடியாது.
ம்ஹும்.
ஆனால் இதனுடைய தமிழ்நாட்டினுடைய அரசியல் கட்சிகளும் மாணவர்களும் தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கின்ற சூழ்நிலையில் மத்திய அரசு நிச்சயமாக, மத்தியில் வருகின்ற எந்த அரசாக இருந்தாலும் நிச்சயமாக இதுக்கு ஒரு கால் பதில் சொல்ல, ஒரு காலத்தில் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.
ம்ஹும். அவை நன்றி குபேந்திரன் கணேசன் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோடு தமிழக நிலவரம் தொடர்பான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டமைக்கு நாங்கள் மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசிக் கொள்ளலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தமிழக நிலவரம் தொடர்பாக எங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டவர் தமிழகத்தில் இருந்து இயங்கி வருகின்ற Tamil Leader இணைய பத்திரிகையினுடைய பிரதம ஆசிரியர் குபேந்திரன் கணேசன் அவர்கள்.